அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து ஒரு ரெசிபி வீடியோ. அதுவும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் மைசூர் பாக். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறவங்க கூட சூப்பராக இந்த மைசூர் பாக் பண்ணலாம். மைசூர் பாக் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் கடலை மாவு. கடலை மாவு வாங்கும்போது ஒரிஜினல் கடலை மாவான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது கூட ரெண்டு கப் சுகர், ஒரு கப் கடலை மாவுக்கு ரெண்டு கப் சுகர், ஒன்றரை கப் ஆயில் எடுத்துக்கணும். நான் ஒன்றேகால் கப் சன்ஃப்ளவர் ஆயில், கால் கப் நெய் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நாம் எந்த ட்ரேயில் மைசூர் பாக் செட் பண்ண போகிறோமோ அதில் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். நாம் எடுத்துருக்கிற கடலை மாவை இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் நாம் எடுத்து வச்சுருக்கிற நெய் அப்புறம் ஆயில் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு ஹீட் பண்ண வைக்கலாம். இப்போ நாம் மைசூர் பாக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். நீங்கள் நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கடலை மாவு வெந்து வரும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். ரெண்டு கப் சுகருக்கு அரை கப் தண்ணி சேர்த்து ஜீனியை நல்லா கரைய விடலாம். ஜீனி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலலாம் இந்த மாதிரி நாலா பக்கமும் நல்லா கொதித்து நுரைச்சி வரும். மைசூர் பாக் செய்கிறதுக்கு ஜீனிக்கு கம்பி பதமெல்லாம் தேவையில்லை. ஜீனி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததும் சலிச்சு வச்சுருக்கிற கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா கட்டி தட்டி படும். அப்படி ஒன்று ரெண்டு கட்டி பட்டுச்சுன்னா முட்டடிக்கிற விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டியெல்லாம் கரைஞ்சி நல்லா ஸ்மூத்தாகிடும். ஜீனியும் கடலை மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா கொதிச்சு வரும். இந்த ஸ்டேஜில் நாம் ஹீட் பண்ணியிருக்கிற ஆயிலிருந்து ஒரு பங்கு சேர்த்துக்கலாம். இப்படி ஆயில் சேர்த்து சேர்த்து இந்த மைசூர் பாக்கை கிண்டி எடுக்கணும். ஆயிலை ஹீட் பண்ணி ஊற்றுறனால கடலை மாவோட பச்சை வாசனை இருக்காது. மைசூர் பாக் நல்லா மணமாக இருக்கும். இப்படி நாம் எடுத்து வச்சுருக்கிற ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக கடலை மாவு வெந்து வரும்போது ஊற்றி ஊற்றி கிளறணும். அப்படின்னா நல்லா அந்த மாதிரி கெட்டியாக ஒன்று சேர்ந்து வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மைசூர் பாக் கிளறுங்க. அப்போ தான் ஒரே சீராக வெந்து வரும். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற கடைசி பேட்ச் ஆயிலையும் ஊற்றிக்கலாம். சாஃப்டாக இருக்கிற கடலை மாவு மைசூர் பாக் பதம் வந்ததும் நர நரன்னு கடாயில் ஒட்ட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நமக்கு மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நாம் அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே எண்ணெய் தடவி வச்சுருக்க ட்ரேயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் மைசூர் பாக் செய்ய ஆரம்பிக்கும் போது கம்மியான குவான்டிட்டியில் செய்ய ஆரம்பிங்க. இந்த அளவு கரெக்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு டைம் செய்கிறதுக்கு. நாம் மைசூர் பாக் செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சுட்டோண்டா நாம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அந்த நேரம் நம்ம எண்ணெய் தடவிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மைசூர் பாக்கு கெட்டி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து ஆயில் க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க ட்ரேயில்.
இப்போ நாம் எல்லா மைசூர் பாக்கையும் இந்த ட்ரேயில் கொட்டியாச்சு. நல்லா ஈவன் பண்ணி விட்டு நல்லா ஆற விட்டுறலாம். மைசூர் பாக்கை ட்ரேயில் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த கடாயில் ஒட்டிகிட்டு இருக்க மைசூர் பாக்கை எடுத்து சாப்பிட மிஸ் பண்ணிடாதீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே நான் வந்து ரெஸ்ட்டு விட்டுட்டேன். இப்போ நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ நாம் கட் பண்ணிக்கலாம். நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான மைசூர் பாக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.